யோவான் அப்போஸ்தலன் சொல்லுகிறான், 1 யோவான் 1:3 கடைசி பாகத்திலே, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. எனக்கு அருமையான சகோதரியே, வாலிப பெண்களே, உங்க ஐக்கியம் எப்படி இருக்குமா? யாரோட இருக்குது? ஃப்ரெண்ட்ஸோட இருக்குதா? இன்னைக்கு வாலிப பிள்ளைகள்லாம் ஃப்ரெண்ட்ஸு, என் பேரன் பேத்தியெல்லாம் கூட அப்படித்தான், ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் என்னுடைய மகன் என்ன செய்தான் தெரியுமா? நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கெட்டு போனான். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு முதல்ல அவன் செய்த காரியம், இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் தூக்கி எறிந்தான், தூக்கி எறிந்தான். என்னுடைய வாழ்க்கையில ஃப்ரெண்டே கிடையாது. ஏன்டா இயேசு கிறிஸ்து தான் ஒருத்தர் தான் ஃப்ரெண்டு. ஆபிரகாம் பாருங்க, தேவனை நண்பராக கொண்டிருந்தான். என்ன குறைஞ்சு போச்சு அவன் வாழ்க்கையில? எத்தனை வருஷத்துக்கு பிறகு இல்லாதவைகளை இருக்கிறவர்களாய் பண்ணுகிற தேவன். இந்த அம்மா ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போன சமயத்துல தேவன் என்ன செய்தாரு? ஒரு குழந்தையை கொடுத்தார். காரணம் என்ன? அவன் தேவனை பற்றி கொண்டான் நண்பராக. நீங்களும் இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வித் ஜீசஸ், இயேசு ஒருவரே எனக்கு நண்பர். எனக்கு அறிவு தெரிஞ்ச பிறகு, ஆண்டவரை பற்றி அறிவு தெரிஞ்ச பிறகு நான் அவரோடு பேசுவேன், அவரோடு பேசுவேன். அப்ப பேச முடியும், நீங்க கூட பேசுங்க. அப்ப என்னுடைய கஷ்டத்தெல்லாம் அவர்கிட்ட சொல்லுவேன். ஆண்டவரே, நான் போறேன், இந்த இடத்துல இப்படியெல்லாம் இருக்குது, நீர் தான் எனக்கு உதவி செய்யணும். ஆண்டவர் எனக்கு முன்னாலே போய் அங்க எல்லா காரியங்களையும் என்ன செய்வாரு? சரியாக்குவார். ஒரு ஸ்கூல்ல வேலை செய்தேன். அந்த ஸ்கூல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க ரட்சிக்கப்பட்டவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா வீணா சண்டை குழப்பம் எல்லாம் அங்கதான் இருக்கும், அவங்க மத்தியில் தான் இருக்கும். அந்த இடத்துல தான் எனக்கு வேலை கிடைச்சது. அப்போ எனக்கு இதெல்லாம் பார்த்த உடனே பயம், ஐயோ இப்படியெல்லாம் இருக்கிறாங்களே, எங்க வீட்டுல அப்படியெல்லாம் பழகலையே, நானும் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேனே என்று சொல்லி நான் ஆண்டவரோட பேச ஆரம்பித்தேன். சொன்னேன், ஆண்டவரே, இந்த மாதிரி சூழ்நிலையில என்னை காப்பாற்றும், நான் ஒரு சண்டை ஒரு குழப்பம் இல்லாம இந்த ஸ்கூல்ல வேலை செய்யணும், சமாதானமா இருக்கணும். 3 வருஷம் தான் எனக்கு வேலை செய்ய அனுமதி கொடுத்தாங்க எங்க வீட்டார். இந்த 3 வருஷம் சமாதானமா இருந்தது. நீங்க இருக்கிற இடத்துல சமாதானம் வேணுமா? இயேசுவோட பேசுங்க, இயேசு உங்கள் நண்பராக ஏற்றுக்கொள்ளுங்க, அவரோடு இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் அந்த மனுஷி இதுல அண்ணா பாருங்க, 27 30 வயசுன்னு வைங்களேன், 84 வயசு, என்ன போல 84 வயது ஓல்டு லேடி, கிழவி. ஆனா அந்த அம்மா பாருங்க, அது வரைக்கும் இயேசுவை பற்றி கொண்டார், தீர்க்கதரிசியாக இருந்தா. இயேசு சாமியை குழந்தைய கொண்டு வந்த பொழுது ஆலயத்துல தீர்க்க தரிசனம் சொல்றார். தீர்க்கதரிசி நீயும் அப்படி மாறுவாய், ஒருவராவது கெட்டு போ தேவனுடைய சித்தம் அல்ல. இன்றைக்கு இந்த சபையில இந்த எங்களையெல்லாம் அழைத்தது நோக்கம், நீங்க தீர்க்கதரிசிகளா மாறணும். இந்த காலம் ஆண்டவர் கொடுக்கிற காலம், ஆசீர்வதிக்கிற காலம், பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். ஒருவரும் வெறுமையா போக கூட. வாலிப பிள்ளை, இந்த நாட்கள்லயே நீங்க கேளுங்க, தீர்க்கதரிசிகளா மாறுங்க. உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம், உங்களுக்கு ஆசீர்வாதம், உங்க எதிர்காலத்தை கர்த்தரே கட்டி கொடுப்பார்.